Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவஜனமே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் யூடியூப் சேனலுக்குள்ளே ஆண்டவரை பற்றி பேச போகிறோம். மாதக்கணக்காச்சு யூடியூப் சேனலுக்குள்ளேயே பேசவே இல்லை. ஆண்டவர் செய்த நன்மைகளை உங்கள் மத்தியில் பேசிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கர்த்தர் தாமே பரிசுத்தாவி தாமே பேச உதவி செய்வாராக. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. கர்த்தர் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். அவைகள் எண்ணி பார்த்தால் கணக்கிட முடியாது. அதான் ஒரு பக்தன் பாடியிருக்கிறான், எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன், அத்தனையும் சொல்லி சொல்லி துதித்து நான் என் ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான விபத்திலிருந்து பாதுகாத்தார். பல நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்களை அது நம்மை முற்றி நமக்கு கேடு செய்யாத அளவுக்கு எனக்கு பாதுகாத்தார். வருமானம் இல்லாத நேரத்திலே ஒரு சில மாதங்களாய் புலம்பிக் கொண்டு இருக்கும் வேளையிலே 5000 ரூபாய் மதிப்புள்ள மளிகை சாமான்கள், அதாவது பிஸ்தா பருப்பு சாப்பிடும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஜெபம் கூட பண்ணவில்லை. ஆனால் கரடிகுளம் ஆலயத்திலே நான் சாட்சி கொடுத்தேன். என்னுடைய நினைவுகளும் என்னுடைய எண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் உமக்கு முன்பாக அது துதியாக, அது ஒரு கனமாக, உமக்கு ஒரு மகிமை செலுத்ததாக இருக்கணும் என்று நான் சாட்சி கொடுத்தேன் கரடிகுளம் ஆலயத்தில். ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்க, நான் நினைத்தது கரெக்டாக பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாதமாக வியாபாரம் இருக்கும்போது திடீர்னு ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டவங்க பூரா கொடுக்கணும். எனக்கு வேண்டான்னு, சொந்த வீடு இருக்குது, பைக் இருக்குது, தொழில் இருக்குது, இருந்தாலும் கொடுத்தாங்க. வேண்டான்னு கொடுத்தாங்க. பார்த்தா பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு என்னென்னமோ இருந்தது பாருங்கள். ஹல்லேலூயா. அப்போ தேவன் நல்லவராக இருக்கிறார். ஆனால் மனிதன் பாருங்க, நான் ஒருவனுக்கு நன்மை செய்தேன், அவன் எனக்கு பார்த்தா வாழ்க்கையிலேயே எனக்கு கேடு செய்து விட்டு போயிட்டான். அவனுக்கு பழிவாங்க எனக்குரியது ஆண்டவர் சொல்லிருக்கார். யாத்திராகமத்து புஸ்தகத்தில் 20வது அதிகாரத்திலே, அதாவது 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ அவன் எனக்கு கேடு செஞ்சுட்டு போயிட்டான். அப்போ 3ஆம் 4ஆம் தலைமுறை ஏன் இப்போ வந்து அவனே விசாரிப்பார். இப்போதைக்கு அவன் நல்லா இருக்க மாதிரி தெரியும், சம்பளம் வாங்கலாம், அப்போ 50,000 ரூபா சம்பளம் வாங்கலாம், என்னென்னாலும் செய்யலாம். ஆனால் அவன் கடவுள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா பழிவாங்க எனக்கு ஒரு நானே பதிவு செய்யன்னு இருக்காரு. இறைவன் எனக்கு நன்மை செய்தார், மனிதன் எனக்கு தீமை செய்தான். அதுவும் பாருங்க, கிறிஸ்தவ பேரை சொல்லி கிறிஸ்தவம் என்கிற போர்வைக்குள்ளே ஊழியக்காரன் உபதேசியான் என்கிற போர்வைக்குள்ளே இருந்து கொண்டு கேடு செய்து விட்டு போயிட்டான். அந்த கேடு அவனுக்கு திரும்பும். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். சும்மாவே விடமாட்டார், ஒருவனும் தப்ப முடியாது. நான்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் எவ்வளவோ நன்மை செய்ய, மன நிம்மதி இல்லாமல் இருக்கிற நேரத்தில் போய் முழங்கால் போட்டு ஆண்டவரே என்று அவர் உங்களை விசாரிக்கிறான் அப்படின்னா உங்கள் கவலை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கன்னு இருக்கு. அவர் மேல் நம்ம அந்த கவலையை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விசாரிக்கிற தேவன் நமக்கு ஒரு மனதில் ஒரு சமாதானம். உலகத்தில் யாராலும் எந்த தெய்வத்தாலும் ஈரேழு உலகத்திலும் அவரை போல நன்மை செய்யக்கூடிய தேவன், மனதுக்கு சமாதானம், ஆறுதல், ஐஸ்வர்யம் தரக்கூடிய தெய்வம் வேறு ஒன்றும் இல்லை. அது தந்தாலும் அது நமக்கு சமாதானம் இருக்காது. ஆனால் இயேசு ஆண்டவர் புதிய எருசலேம் தேவன் எனக்கு உதவி செய்தார். அநேகருக்கு நான் நன்மை செய்திருக்கேன். ஆனால் மனிதன் அநேகர் நன்மை பெற்றுக்கொண்டு என் கரத்தால் வாங்கிட்டு எனக்கே தீமை செய்தாங்க. ஆனால் அந்த தீமை அவங்களுக்கு திரும்பும். கர்த்தர் சும்மா விட மாட்டார். அதாவது ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தன்னால் வளரும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. மருமக வீட்டுக்கு வந்த மருமக நம்ம ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள போகிற இடத்துல நல்லா வளருவாளாம். அதே போல் ஊராம்பிள்ளைக்கு ஒரு காரியங்களை செய்யும் போது, நற்காரியங்களை செய்யும் போது, ஐயா இந்த வேண்டாம், இந்த காரியம் நமக்கு சரிப்பட்டாது, இது பேய் குடும்பம், இது சரியில்லாதது, நீ சம்பந்தம் பண்ண வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். சம்பந்தம் பண்ண வைத்து விட்டு அநேக இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் ஊழியத்தில் அநேக இடத்துக்கு போகிறதுனால கேள்விப்பட்டவங்களை பற்றி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். யாரை என்று நான் அநேக இடங்களில் போயிருக்கேன். அப்போ பாருங்கள், கேடு செய்தவனுக்கு கேடு திரும்பும், கெடுவான் கெடு நினைப்பான் கெட்டு போவான், அழிவுக்கு முன்பால் அகந்தை. அப்போ என்ன செய்யணும்னா, ஒரு நாங்கள் தான் ஒரு பொருளை கொடுக்கணும்னா, ஒரு பாத்திரத்தை கொடுத்தா, ஒரு ஓட்டை பாத்திரத்தை கொடுத்தா ஒன்று தட்டி அதை ஓட்டையை அடைச்சி கொடுக்கணும். இல்லைன்னா அதை உடச்சி தூர போட்டு காசை அதுக்கு வேறு பாத்திரம் கொடுக்கணும். ஆனால் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா தாம் பிள்ளைகளுக்கு மட்டும், அவனோட ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அவனோட பெண் பிள்ளையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, ரெண்டு கட்டாக இருந்தாலும் சரி, தன்னோட பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும், அடுத்தவன் பிள்ளை எப்படி நாசமாக போகணும்னு நினச்சி கேடு செஞ்சு போனான்னா அது என்ன ஆகும்னா அது திரும்புங்க. பந்தை தூக்கி எறிஞ்சால் பந்து திரும்பி மேலே வரும், ரப்பர் பந்து. அதே மாதிரி தான் அவன் செஞ்சது அவனுக்கு தெரியும். நெல்லை போட்டால் நெல் தான் முளைக்கும், எள்ளு முளைக்காது. ஆமணக்கை போட்டால் ஆமணக்கு தான் முளைக்கும். ஆமாம், கொய்யா விதையை போட்டால் கொய்யா பழம் தான் முளைக்கும். புளிய விதையை போட்டால் புளிய மரம் தான் முளைக்கும். ஆப்பிள் பழ விதையை போட்டால் ஆப்பிள் பழ விதை தான் முளைக்குமே தவிர தக்காளி பழம் முளைக்காது. அருமையான தேவனமே, நாம் சிந்திக்க வேண்டும். கிறிஸ்தவம் என்கிற போர்வையில் இருந்து கொண்டு, ஊழிய உபதேசம் என்று போர்வையில் இருந்து கொண்டு, அநேகர் சாத்தானுடைய கைக்கூலியாக பாவ மன்னிப்பு உபதேசத்துக்கு விரோதமாக எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போகுது என்று நினைக்கிறார்கள். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த வேதம் முக்காலத்துக்கு சொந்தம். இந்த வேத வசனம் உங்களை நியாயம் தீர்க்கும், சும்மா விடாது. பழி வாங்குவது என கூறி நானே பதில் செய்வேன் இருக்கிறார். திடீரென்று கடவுளுடைய தேவ கோவாக்கினை இறங்கும். இதெல்லாம் சும்மா விட மாட்டார். அதனால இறைவன் நன்மை செய்தார். நன்மைக்கு நன்மை தான் செய்யணும், நன்மைக்கு தீமை செய்யக்கூடாது. நன்மைக்கு தீமை செஞ்சுட்டு போயிட்டாங்க எனக்கு அநேகர், அவங்களுக்கெல்லாம் தீமை வந்து சேரும். கடவுள் சும்மா விட மாட்டார். பழிவாங்க எனக்கு நானே பதில் செய்வேன், ஏற்ற காலத்தில் நானே கிரியை நடப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ பாருங்களேன், அப்போ தேவன் எனக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்காரு. அந்த உண்ண உணவு கொடுக்கிறார், உடுக்க உடையும் கொடுக்கிறார், இருக்க இடமும் கொடுக்கிறார், எவ்வளவோ நன்மை செய்திருக்க, ஆகாயத்து பறவைகளுக்கு போஷிக்கிறார். உலகத்தில் இருக்கிற மாம்ச சந்தமுள்ள மாம்ச தேவமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிற துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதக்காரன் 136ஆம் சங்கீதத்திலே ஆண்டவராகிய கர்த்தர், அதாவது சங்கீதக்கார பக்தன் எழுதி கொடுத்திருக்கிறார், மாம்ச தேவமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிற துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளும் எறும்பிலிருந்து ஈயிலிருந்து எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஆகாரம் கொடுக்கிற அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த பிதா குமாரன் பரிசுத்தாவியான திருத்துவ தெய்வம், அந்த ஒருவராகிய மூவர் மூவராய் ஒருவர், அந்த ஏக சக்கராதிபதி எல் ஷடாய், சர்வ வல்லமை படைத்த தேவன் எல் ஷடாய், அவர் சர்வ வல்லமை படைத்த தேவனாயிருக்கிறார். அப்போ நன்மை செய்ததிலே அவர் நமக்காக உயிரையே சிலுவையிலே ரத்தம் சிந்தி உயிரை விட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து சாத்தானை மிதித்து காலின்கீழ் நசுக்கின தேவன். ஹல்லேலூயா. தெய்வத்துடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. இப்படித்தான் கோயில்பட்டில் எனக்கு ஒருத்தன் கேடு செஞ்சான் பார்த்தா அந்த கேடு அவன் குடும்பத்தில் விடிஞ்சிருச்சு. அதே மாதிரி எனக்கு கேடு செஞ்ச குடும்பத்தில் அவனுக்கு அந்த கேடு திரும்பும். எனக்கு மற்றவங்களுக்கு யாராருக்கு கேடு செஞ்சாங்களோ அந்த கேடு திரும்பும். அப்போ பாருங்கள், உண்டம் வீட்டுக்கு ரெண்டாம் பண்ணக்கூடாது. எங்கள் வீட்டில் வந்து ஒருத்தன் உண்டுட்டு எங்களுக்கு ஒருத்தன் சொல்லுவாங்க, ஒரு ஆள் ஒரு அண்ணன் எங்கள் வீட்டில் வந்து உண்டம் பண்ணிட்டு உண்ணுட்டு எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, எவ்வளவோ நன்மைகளை வாங்கிட்டு எனக்கு வேண்டாம்னு சொல்லாமல் கேடானது எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. என் மனசு வாழ்நாளெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கேன், அழுதுகிட்டு இருக்கேன், அவனை சபித்து கொண்டு இருக்கிறேன் என்று அநேகர் சொல்லுவார்கள், சொன்னார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லுவார்கள். அது பூரா அவன் தலையில் வந்து விழும். நம்ம நன்மை செய்தால் ஆசீர்வாதம் நம் தலையில் விழுந்தும், தீமை செய்தால் அவன் தலையில் வந்து அந்த தீமை விழும். அந்த தீமை சும்மா விடாது. ஆனால் நன்மை செய்வார் ஆண்டவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட தேவன் தானே, ரொம்ப அன்புள்ளவர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவர் போல் எரிச்சல் உள்ள தேவன், அவரை போல் துடி துடிப்பான தெய்வம், அவரை போல் பயங்கரமான தேவன், அவரை போல் உண்மை உள்ள தேவன், அவரை போல் நீதி உள்ள தேவன், அவரை போல் நீதி உள்ள நியாயாதிபதி, அதாவது சிங்கத்தை போல் கர்ச்சிக்கிற சிங்கம், தேவாட்டு குட்டியாய் வந்தவர் இப்போ கர்ச்சிக்கிற சிங்கமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வந்து பயங்கரமான தேவன், பல நன்மைகளை எனக்கு செய்திருக்கிறார். நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, தீமை செய்தால் வாசப்படியிலே பாவம் படுத்திருக்கும். எவன் எவன் எவனுக்கு ஒருவன் தீமை செய்கிறானோ, எனக்கு ஒருவன் தீமை செய்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அது அவனை வாழ விடாது, அவனுக்கு தூக்கம் வராது, நிம்மதி இருக்காது. பணம் 50,000 சம்பளம் வாங்கலாம் மாதம். ஒரு உதாரணம் சொல்லுது, 50,000 வாங்கலாம், 45,000 வாங்கலாம், 47,000 வாங்கலாம். அந்த பாவம் சும்மா விடாது. ப்ரமோஷன் கிடைக்கலாம், வேலையிலே எல்லாம் நடக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் பலனை அடையாமல் போவர் என்று வேதம் சொல்லுகிறது. சின்ன சின்ன பாட்டு பாடியிருக்கலாம், ஜெபம் பண்ணியிருக்கலாம், ஆண்டவர் ஆலயத்தை கூட்டியிருக்கலாம், அதுக்குரிய பிரதிபலன் பூமியிலே கிடைக்கும். ஆனால் அக்கிரம செய்யக்கார என்னை விட்டு இயேசு நாமத்தை போ அகண்டு போய் என்று சொல்கிறார் ஆண்டவர். புதிய ஏற்பாட்டில் எழுதி கொடுத்துக்கிறார். அப்போ பாருங்க, எவ்வளவு இது இருக்குது தெரியுமா? வேதம் வந்து இருவரும் கருக்குள்ள பட்டயம், இங்கிட்டு இருவரும் கருக்குள்ள பட்டயம், இங்கிட்டு சாஞ்சா இங்கிட்டு வெட்டும், இங்கிட்டு சாஞ்சா இங்கிட்டு வெட்டும், எங்கே பார்த்தாலும் வெட்டும், சும்மா விடாது. அப்போ ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார் எனக்கு. மனிதன் தீமை செய்தான், தீமை செய்தவனுக்கு தீமை திரும்பும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. அதனால இறைவனை தேடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து எனக்கு நல்ல ஒரு பாவத்திலிருந்து, பீடி சிகரெட்டு தண்ணியிலிருந்து விடுதலை கொடுத்தார், மன நிம்மதி கொடுத்தார், சந்தோஷம் கொடுத்தார், ஆரோக்கியம் கொடுத்தார், நோயிலிருந்து விடுதலை கொடுத்தார், பாவத்திலிருந்து முதல்ல விடுதலை கொடுத்தார், மன நிம்மதியை கொடுத்தார், அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்தார். சொல்லிக்கொண்டே போகலாம், காலம் காணாது. இயேசுநாதர் செய்த நன்மையை சொல்ல வேண்டும் என்றால் காலம் காணாது. யுகா யுகமாக சொல்லிக்கொண்டே போகலாம். சாதாரண 20 வருஷம் தான் அது இயேசு கிறிஸ்து நான் ஏற்றுக்கொண்டு. ஆனால் ஆண்டவர் செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம், சாத்தான் செய்த நன்மைகள் தீமைகள் அநேகம் ஆயிரம். ஆனால் கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லிக் கொண்டு போனால் காலம் காணாது. அருமையான தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்படாத ஜனமே, ஆண்டவர் செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம். அதாவது நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. ஐயா எத்தனை, ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க என்னால் முடியாது ஐயா. பக்தன் பாடியிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அதிசயங்கள் ஆயிரம் உண்டு, அதற்கு மேலே உண்டு. அதை விவரித்து சொல்ல ஒரு நாவு காணாதையா, அதை விவரித்து சொல்ல என்னால் கூடாதையா. உலக நாள் ஆயுசு நாட்கள் எல்லாம் 120 வருஷமோ வெள்ளத்தின் நிமித்தம் 80 120 இருந்தாலும் அவர் செய்த நன்மைகளை சொல்லிக்கொண்டே இருந்தாலும் காலம் காணாது. இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். கர்த்ததாம் இந்த வார்த்தையை ஆசீர்வாதம். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.